பாலபிரிந்தன் அவர்கள் தனது முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை கடந்த தினம் குதூகலமாக கொண்டாடியிருந்தார். அவ்வளையில் நுவரெலியா தலவாக்கலையிலுள்ள முதியோர் இல்லம் ஒன்றுக்கு அந்த அன்னதான நிகழ்வை வழங்கி அங்குள்ள பெரியோருடன் தனது பிறந்த நாளை சிறப்பித்திருந்தார். பெற்றவர்களால் பிள்ளைகளினால் கைவிடப்பட்ட பெற்றவர்கள் அங்கு தங்கி வாழ்கிறார்கள். அந்த முதியவர்களுடன் இணைந்து தனது பிறந்த நாளை அவருடன் கேக்கு வெட்டி கொண்டாடி அவர்களை மகிழ்வித்த அன்பு தம்பி பாலபிரிந்தன் அவர்களுக்கு மிக்க நன்றி. இதனை ஏற்பாடு செய்த அக்கா உங்களுக்கும் எமது நன்றிகள், பாராட்டுக்கள்.
சரி, கொஞ்சம் கவனிங்க. இந்த அருமையான நாளை தந்த அஹ், கடவுளுக்கு மீண்டும் நன்றி சொல்றது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நமக்கான அருமையான சாப்பாட்டு வேலையை அரேஞ்ச் பண்ணி தந்திருக்கிறாங்க vanni mainthan tiktok தளத்தில் பயணிக்கும் உறவான அஹ், திரு பாலசுப்ரமணியம் பா- பாலபிரிந்தன் தனது முப்பத்தி நான்காவது பிறந்த நாள் தினத்தை அஹ், தனது இல்லத்தில் வெகு வி- விமர்சையாக கொண்டாடுறார். அதனை முன்னிட்டு முன்னிட்டு தான் இன்றைய நாளில் நுவரெலியா மாவட்டம் தலவாக்கலை பிரதேசத்தில் அமைந்துள்ள நமது மடக்குமுறை முதியோர் இல்லத்திற்கு நமக்கான இந்த அருமையான உணவு வேலையை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அதற்காக தோட்ட முகாமைத்துவ சார்பாகவும் முதியோர் இல்ல முகாமைத்துவ சார்பாகவும் அந்த குடும்பத்துக்கு நன்றி சொல்றது மட்டும் இல்லாமல் இந்த வேலையில் நமது கரங்களை தட்டி அந்த ஐயாவுக்கான பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Balaprinthan. Happy birthday to you. தொடர்ந்து அந்த குடும்பத்துக்கு நமது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அந்த ஐயாவுக்கு தெரிவிப்பது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அந்த குடும்பத்தில் தொழில் செய்கிறவங்க, வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க, படிக்கிறவங்க, முதியோர்கள் எல்லாருக்குமே ஒரு நீண்ட ஆயுளோடு கூடிய நல்ல நிறைவான ஆசீர்வாதத்தை வேண்டி இறைவன் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுட்டு சாப்பிடுவோம். நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan tiktok வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழு.